நாங்கள் வந்து இந்த மொத்தமாக 60 மில்லியன் வருதுன்னு சொல்லியிருக்கேன் தானே, அது வந்து கிராமப்புற இதுக்கு தானே நாங்கள் செய்திருக்கிறோம். அப்போ எங்களுக்கு இதில் வேலனையை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இடம் கணக்க ரோட்டுகள் போட வேண்டி இருக்கிறதால நாங்கள் அதுக்கு வேற ஒரு நல்லூர்லையுமா தான் டிசைட் பண்ணி நாங்கள் வேலனைக்கும் அதுக்கு வேற ஒரு மீட்டிங் ஒன்றை போட்டு அதை பொதுமக்களையும் கூப்பிட்டு, அதை தவிர ஆர்டிஏ, ஆர்டிடி மற்றது எம்சி எல்லாரையுமே கூப்பிட்டு, எம்சி டிசி எல்லாரையுமே கூப்பிட்டு வேற ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கிறதுக்கு டிசைட் பண்ணியிருக்கிறோம். எனக்கு இந்த இது சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி என்னென்றால், இவ்வளவு ரோடு வந்து எம்சி ரோட்டா பிரதேச ரோட்டா, இது வந்து தார்லையா இருக்கு?
இந்த பிரதேச இல்லை இல்லை, பிரதேச.
அப்ப ஊரி ரோட்டா. அப்ப ஏன் நீங்கள் இந்த சஜீவனிட்ட இதை தாழ்லா கேட்கிறேன், ஏன் இப்படியான ரோடுகளை எங்கட அந்த 5 மில்லியன் 5 பில்லியன் வரைக்குள்ள இந்த சின்ன சின்ன ரோடுகள் எல்லாத்தையும் தாராக்கிறது ஒரு கொஞ்சம் இடத்துக்கு. அது இப்போ முக்கியமாக எங்கண்ட மீன்பிடி துறைமுகங்கள்ல இருந்து மெயின் ரோட்டை இணைக்கிற ரோட்டுகள் இருக்கல்லோ, அப்படியானது அந்த 5 மில்லியன் எப்படியும் இப்போ வேலணை பிரதேச சபைக்கும் 60 மில்லியன் வரும், 5 பில்லியன் 5000 மில்லியன். ஓ, அதில் இப்போ வேலணை பிரதேச சபைக்கு இப்படி சும்மா ஒரு தலா சாதாரணமாக 60 மில்லியன் வருதுன்னு வைங்க. அந்த 60 மில்லியனை இவ்வளவு சின்ன ரோட்டுக்கும் போட்டு இதை சும்மா நெடுக இந்த கிரவல் ரோடுகளை திருத்தி கொண்டு இருக்கிறத விட இந்த சின்ன சின்ன ரோடுகள் எல்லாம் பார்த்தோன்னா 100 மீட்டர், 50 மீட்டர், 580 மீட்டர், 500 மீட்டர் தான் கிடக்கு. இவ்வளோதையும் அந்த காசு எடுத்து நாங்கள் இந்த சின்ன சின்ன ஒழுங்கையில முக்கியமாக அந்த கடற்கரையையும் மெயின் ரோட்டையும் இணைக்கிற ரோடுகளை அதுக்குள்ள போட இல்லாத என்னடா அந்த காசு ஒதுக்கப்படுறதும் இப்படியான சின்ன சின்ன வீதிகளுக்கு தான்.
இதுல என்னன்னு சொன்னா சில இந்த வீதிகள் எல்லாம் தார் ரோட்டா இல்லை காப்பீடு போடுறதுக்கு அகலம் காணாமல் இருக்கும். அதனால மேல் சின்ன சின்ன வீதிகள் போடையில
ஓ இல்லை, நான் கேட்கிறேன் என்னன்னா முக்கியமாக இந்த இறங்குதுறையில வந்து இதை ஜாயின் பண்ற ரோட்டு, மற்றது கூட மீனவர்கள் பாவிக்கிற ரோட்டுகளுக்கு தானே. அதை நாங்கள் ஏற்கனவே வேலணை பிரதேச சபைக்கு குறைஞ்சது 60 மில்லியன் வரப்போகுது. அந்த 60 மில்லியன்ல இப்போ இதில் நீங்கள் திருத்துறதுக்கு போட்டுக்கிறது இதுல பார்த்தா கூட கிட்டத்தட்ட 15 மில்லியன் கிட்ட இருக்கு. என்ன மொத்தம் நான் பார்க்கல 15 மில்லியன் கூட இருக்கு. அப்ப நாங்கள் அந்த காசையும் அதையும் சேர்த்து அந்த சின்ன சின்ன ரோடு எல்லாத்தையும் வடிவா காப்பரில் போட்டு கொடுக்கலாம்.
பிரதேச
இந்த முன்மொழிவுகளை நாங்கள் அந்த மக்கள் பங்களிப்பு என்று சொல்லி ஒரு மீட்டிங்ல வச்சு அதுல இருந்து முன்மொழிவு தான் இந்த ரோட்டில் நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓ, இந்த ரோடு அவ்வளோ தெரியும் ஐயா. அதுல 60 மில்லியன் வரப்போது, இங்கே 15 மில்லியன் இருக்கு, 75 மில்லியன் இருக்கும்.
இது 10 மில்லியன், 10 மில்லியன், இது 10 மில்லியன்.
10, அங்க 60, ஒரு 66 76 வரும். நான் கேட்கிறேன் என்றால் இந்த திரும்பவும் தார் ரோட்டா போட்டு திரும்பவும் கல்லியில போட்டு சத்தியில போட்டு கொடுக்காம அந்த காசு பிரதேச சபைக்கு வரும், அந்த காசையும் எடுத்து இந்த காசை போட்டுமே அதுக்கு தான் இதை ஒதுக்கினது. கிராமப்புற வீதிகளுக்கான தானே 5 பில்லியன் ஒதுக்கினது. அதையும் இதையும் சேர்த்து நீங்கள் விருப்பம் பண்ணால் நாங்கள் இதுல எல்லாரும் ஓகே இதுல அப்ரூவல் எடுத்து கொடுத்து விட்டா அந்த காசை பாய்க்கலாம்.
அப்படி என்ன நாங்கள் திருப்பி போட வேணும். இதில் திருப்பி இதே சேர்த்து போடணும்.
இல்லை சார், அந்த சார் சொல்ற மாதிரி அந்த காசு அங்கன்னு சொன்னா உறுதியாக நாங்கள்
ஓ, இதுல 2 மில்லியன் போட்டிருக்க குறிகாட்டுவான் பொது மலசல கூடம்.
செலவு.
அது ஏற்கனவே செய்ய இருக்கிறபடியால அதை பார்த்து செய்யணும்.
குறிகாட்டுவானுக்கு இறங்குதுறைக்கு திருப்பி 500 மில்லியன் போகுது. அப்ப அதுல மூன்று நாலு டொய்லெட் பாய்க்கிறது கட்டுறது பெரிய வேலை இல்லை எங்களுக்கு.
இது அந்த டாய்லெட் இல்ல.
2 மில்லியன் போச்சு இல்லை.
இல்ல, இது அந்த டாய்லெட் இல்லை. இது நாங்கள் இங்கால அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னால் ஒரு டாய்லெட் ஒன்று கட்டினாங்க. அது இந்த திருத்தம்.
அது நீங்கள் ஊழியரை பாய்க்கிறதுக்கு இல்ல, நான் கேட்கிறேன்னா அதை குறிக்கட்டுவானக்கூடிய அந்த 500 மில்லியன் எடுத்துக்கொண்டு இந்த 2 மில்லியன் எக்ஸ்ட்ராவா 3 மில்லியன், அதுல ஒரு 6 மில்லியன் வரும்.
இங்க வானப்பா
6 3 9 மில்லியன்ல இந்த இவ்வளவு சின்ன ரோட்டையும் வடிவா தார் போட்டு கொடுக்கலாம் தானே என்றா கேட்கிறேன்.
இல்ல, அது மண்டதீவு இந்த இது.
ஜெட்டி இருக்கிறதுக்கே அந்த 600 மில்லியன் போதாதுன்னு கேட்கல. அப்புறம் நாங்கள் இதில் எடுத்து
இதுல அங்கிருந்து இங்க எடுக்க போறது இல்லை. நாங்க இந்த 66 மில்லியனுக்கு குறியீட்டுவானுக்கு சம்பந்தம் இல்லை. அது மீன்பிடி அமைச்சோட வருது. மீன்பிடி அமைச்சு 500 மில்லியன் கொண்டு வருது. அந்த 500 மில்லியன் ரெண்டு 280 தான் சனத்தின் காசு நான் சொல்றேன். அதுல நான் கேட்கிறேன் என்றால் இந்த 66ன்றது உள்ளூர் வீதியை புனரமைக்கிறதுக்காண்டி 5000 மில்லியன் 5 பில்லியன் போட்டிருக்கணும். இதுல அந்த அதுல பிரதேச சபைக்கு பிரிச்சு பார்த்தா எங்களுக்கு 60 பேர். அந்த 60 இந்த 30 சேர்த்து 90. அப்ப இந்த சின்ன சின்ன ரோடு எல்லாத்தையும் தாராக்குவோம். தெற்கு பகுதியில போய் பாருங்க, உங்களை எவ்வளவு சின்ன ஒழுங்கு எல்லாத்தையுமே தாராக்கி வச்சிருக்கிறாங்க.
இதுல இருக்கிற
இல்ல, இந்த ரோடுகளுக்கு நீங்கள் அதை ஒதுக்கி தந்தீங்கன்னா நாங்கள் இந்த காசை
அது ஒதுக்குவோம். அதுதான் இந்த முறை நாங்கள் அந்த காசு பிரிக்கல DCC மீட்டிங்ல வேலணை பிரதேச சபைக்கு வந்து
வேற ரோடு செய்யலாம், வேற ரோடு செய்யலாம்.
இல்ல, இப்போ இதுக்கு நாங்கள் வேற ரோட்டுக்கு போடுவோம்.
வேற ரோட் ஒன்றுமே parliament உறுப்பினர் ராஜீவன் வேற ஒன்றும் 60 மில்லியன்ல பெருசா ஒன்றுமே செய்ய இயலாது. அவருக்கு தெரியும் ஆர்டிடி இருக்கிறார். அவரே சொல்றார் ஒரு கிலோமீட்டருக்கு 20 மில்லியன் வேணும் வேண்டாம். அதை விட இந்த சின்ன சின்ன ரோடுகளை போட்டு கொடுக்கலாம் சிரமம் ஆகிறது. நான் சொல்றேன் சரிதானே உங்களுக்கு? உங்களுக்கு லைன் மினிஸ்டர்ல இருந்து வரும்.
அந்த ஐயா அந்த அல்லப்பட்டி மண்டதி ரோடு தானே, அது ஒரு முக்கியமான ரோடு.
ஓ, அதுல 60 மில்லியன் தான் வரும். 60 மில்லியன்ல அதை போடலாம். அது இப்ப என்ன கிளாஸ் ஏஆ பியா?
புரிஞ்சுக்கோ என்னென்றால்
ஓ, என்னடா அவங்க இந்த 5000 மில்லியனை விட ஆனா என்ன ஒரு கொஞ்சம் காசு வந்து லைன் மினிஸ்ட்ரிக்கு வரும்.
நாங்கள் இல்ல இது இல்ல மக்கள்கிட்டயும் கருத்தை கேட்போம். உங்களுக்கு அடுத்தது முக்கியமான என்னன்னா, நாங்க அந்த ரெண்டு வீதி கும்பிடுகிற வீதியை வச்சு நாங்கள் ரெண்டாவது இந்த அல்லப்பட்டி மண்டதி ரோடு அதுவும் முக்கியமான ரோடுன்னு கேட்குறீங்க.
உங்களுடைய வீடு திட்டத்துக்கு உள்ள
அப்ப உள்ள வீதி நான் எவர் சொல்றேன் என்னன்னா, இந்த சின்ன சின்ன வீதிகளை போட்டு முடிக்கலாம்னு இருக்கிறேன். உங்களுக்கு நீங்க தான் முன்ன பொறுத்த எது முக்கியமா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
புங்குடுதீவு அல்லப்பட்டி ரோட்டு என்ன கிளாஸ் ஏஆ பி எதுக்குள்ள வரும்?
C class road.
C class வரும்.
அதுக்கும் வந்து நீங்க சொல்ற மாதிரி காசு இந்த காசு அந்த ரோடு
அதைத்தான் நான் சொல்ல வரேன். காசு காணாட்டி அதிகம் பாதியில ஒரு 100 மீட்டர் ஓடி போய் நிற்கும். இதுவும் ஒழுங்கா செய்யப்படாது. ஏதாவது ஒன்றை வடிவா செய்யணும் தான் நான் கேட்கிறேன். ஒன்றில் அந்த என்னடா அது உங்கள்ட்ட அதுக்குள்ள வராது, உங்கள்ட்ட ஆர்டிடிக்குள்ள வராது. இது வந்து புங்குடுதீவுக்கு போடுறா கூட என்னென்ன இதுக்குள்ள வர ஆர்டிடிக்கு வேற மினிஸ்ட்ரியில இருந்து வரும்.
அது அதுக்குள்ள ஒரு இருக்குது, அதுக்குள்ள ஒரு இது இருக்கு.
சார், நிதியோசனம் வந்து எங்களோட பிரதேசம் சார்ந்த முன்னுரிமையில போட்டுருவோம்.
அதை பொதுமக்கள்கிட்ட கேட்டு பொதுமக்கள் உங்கள்கிட்ட சின்ன சின்ன வீதியில தார் போட்டு கொடுக்கும்.
அதுவும் மற்ற எங்களோட புங்குடுதீவு இன்டர்னல் ரோட்டும் வந்து நாங்கள் இதுக்கு போடுவோம். NHDA
பொதுமக்கள் கருத்தை முன் வச்சால் நாங்கள் அதை முன்னுரிமை கொடுக்கலாம்.
இந்த
ஏன்னா இந்த அல்லப்பட்டி மண்டல ரோடுக்கு ஒரு பக்கம் போடுறதால இந்த காசுல காணாம தெரியாது. நான் சொல்றேன் 60% நிதி வந்து தீவிரத்துக்கு தான் கொடுக்குன்னு சொல்றேன். வர யாழ்ப்பாணத்து வர நிதியில
அல்லப்பட்டி மண்டலி இணைப்பு வீதி வந்து அல்லப்பட்டி மக்களை பொறுத்தளவிலையும் மங்குமான் மக்களை பொறுத்தளவையும் வந்து ஒரு முக்கிய வீதியா இருக்குன்னா மக்களின் அடிப்படை மருத்துவ சேவையை வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் இல்லாட்டி வேறு தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அருகில் இருக்க 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு போக்குவரத்து செய்ய முடியாத நிலையில தான் அல்லப்பட்டி பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் இருக்கார்கள். ஒன்று வேற வைத்தியசாலைக்கு போகணும், இல்லை யாழ்ப்பாணம் வைத்தியசாலை போகணும். இது 2016ஆம் ஆண்டிலிருந்து பாராளுமன்றத்திலையும் கதைக்கப்பட்டிருக்கு. எழுத்து மூலமான கடிதங்களும் வழங்கப்பட்டிருக்க வழியா துறை சார்ந்த திணைக்களங்களும் செய்வோம் செய்வோம்னு சொல்றோம், நான் செய்கிறேன்.
சுருக்கமா சொல்லுங்க. அப்ப என்னன்னா
அதால விரைவா இந்த திட்டத்துக்கு செய்து
சுருக்கமா சொல்லுங்க. அங்க
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
தந்தீங்கன்னா உதவியா இருக்கு.
அல்ல எப்படி ஆர்டிடிக்கு இல்லையா வருது?
ஓ, ஆர்டிடி.
உங்களுக்கு லைன் மினிஸ்ட்ரியில தான் அதுக்கு வேறு யாராவது இருப்பேன் தானே?
இல்லை, எங்களுக்கு ப்ரொவின்சியலுக்கான வரும், ஆனால் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் காசு வரும்.
அந்த டிஸ்ட்ரிக்ட் வாரதை அதை போட்டு கொடுங்க நீங்கள்.
அது காணாது சார். அது காசு
ஏன்னா அது என்ன கிளாஸ் என்னது? அது கிளாஸ்
இல்லை, இல்லை, அதில் வந்து கிளாஸ் இல்லாமல் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் நிறைய கட்டணும். அதாவது தண்ணி பாய்க்கிற 3 கிலோமீட்டர் ரோடு மொத்தமே.
ஓ, எவ்வளோ கிலோமீட்டர் ரோட் அது? அந்த 60 மில்லியன் வேணும் அதுக்கு.
இல்லை, அதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 40 மில்லியன் முடியும். ஏனெண்டா பேஸ் இம்ப்ரூவ்மெண்ட் செய்யணும், 2 அடிக்கு மேலே உயர்த்தணும்.
ஓ,
அப்போ ஜியோடெக்ஸ் எல்லாம் போட்டு அது
இந்த முறை நீங்கள் உங்களுக்கு வர லைன் மினிஸ்டர் ப்ராஜெக்ட்ல அல்லப்பட்டி ரோட் போட்டு தரீங்களா?
இல்லை, காணாது.
ஷுவரா?
இல்லை.
நான் அந்த பட்ஜெட்டையும் தோண்டு பின்பு
இல்ல நாங்கள் எப்படி யோசிப்போம்? என்னன்னா நாங்கள் எப்படி யோசிப்போம்? அதுக்கு நாங்கள் வேற வழியை தேடுவோம். ஆனா
கதைச்சு ரவி அண்ணா, அதை நீங்கள் கதைச்சு எடுத்து கொடுப்பீங்களா? லைன் மினிஸ்ட்ரிக்கு இல்லை இந்த 66 மில்லியனை இப்போ கிராமத்துக்கு இது போடலாம், அதான் கேட்குறேன். இல்லைன்னா நாங்கள் அந்த வார மொத்த காசு ஆர்டிடிக்கு வார காசை வந்து லைன் மினிஸ்ட்ரி பெருந்தோட்டத்தில் இதுக்கு இல்லை, அதை இதுக்குள்ள கொண்டு கொள்வாங்க.
தெளிவான ஒரு கிராம
நாங்கள் இது வர சின்ன சின்ன கிராமங்களுக்குரிய காசு
சார் வணக்கம். நாங்கள் கடந்த 55 வருடமாக எங்களோட நாவலர் வீதி கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டர் வீதி அவர்களுக்கும் தெரியும். கூடுதலாக 150 குடும்பத்துக்கு மேற்பட்ட மக்கள் உள்ள பிரதேசம். அதாவது கௌரவ எங்களோட தலைவர் வீட்டுக்கு பக்கத்தால போற வீதியும் முக்கியமாக ஒரு 55 வருடமாக நாங்கள் கேட்டு கேட்டு அழுத்து போய் கடைசியாக உங்களிடம் கேட்கின்றோம். அது சென்ட்ரல் காலேஜ் எல்லா இடமும் போகக்கூடிய வீதி. அதாவது சென்ட்ரல் காலேஜுக்கு போகலாம், பொங்கல் இங்க ஊராத்துறைக்கு பந்த லைனாக போகலாம். இதுவரைக்கும் செய்தரவில்லை. மழைக்கு நாங்கள் முழங்கால் தண்ணிகளால் அந்த வீதியால நாங்கள் இதுவரைக்கும் சென்று வருகின்றோம். அது பழைய டேர் ரோட். அதை நீங்கள் அப்புறம் ஆயிட்டு இப்ப என்ன சொல்லி நம்ம
ஐயா, அதை போய் திருப்பியும் நாங்கள் கிரவல் ரோட்ல போட்டா திருப்பியும் தண்ணீர் போயிடும்.
இல்ல, அது டேர் ரோடு தான், ஏற்கனவே பழைய டேர் ரோடு.
அதைத்தான் நான் கேட்கிறேன். அதை உயர்த்தி இந்த காசு எல்லாத்தையும் எடுத்து மிச்சம் 60 மில்லியன் தரலாம், உயர்த்தி அதை பெருசா போடுறதுக்கு போகும்னு சொல்லுங்க. அப்ப அது ஒரு ரோட்டா போடப்படும் ஒழுங்கா.
ஓகே, எங்களுக்கு அதே டேர் ரோடு என்ன சார்? டேர் ரோடு தான் இருக்கு ஏற்கனவே இயற்கை. அதுக்கு அந்த தார் ரோட்டையும் நாங்கள் போடலாம்.
எம்சி அதுக்கு எவ்வளோ முடியும்? இந்த போட்டு 1 மில்லியன் காணுமா உங்களுக்கு? உங்களுக்கு காணும் 1 மில்லியன் பார்த்தா என்ன 1 மில்லியன்ல போடுங்க, இதில் வச்சிருக்க 1 மில்லியன்.
1 மில்லியன் 10 லட்சம் சார். என்னட்டா அது கிட்டத்தட்ட எங்களை முக்கால் கிலோமீட்டர் அளவு இல்லை.
அதான் அவரே சொல்றாரு போதாதன்று. போதாதுன்னு சொன்னா நான் என்ன கேட்கிறேன்டா, எல்லா ரோட்டையும் எடுத்து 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 கல்லை குவிச்சு வர்றதை விட்டுட்டு.
இல்ல சார், அது ஓகே, நீங்க சொல்ற சரி சார். ஒவ்வொரு முறையும் இதே சாட்டி சொல்லி சொல்லி 55 வருடத்தை கடந்துக்கிட்டோமே.
ஓ அப்ப அதைத்தான் நான் கோடினேன். இந்த ரோட்டை அவ்வளோத்தையுமே உயர்த்தி வடிவா போடுங்க, அதுல வர 66 மில்லியனையும் எடுத்து இதுல இருக்கிற 10 மில்லியனையும் எடுத்து வடிவா போடுங்கன்னு கேட்கிறேன். ஓ அதுதான் கேட்கிறேன்.
போடலாம், போட பார்ப்போம்.
பிரச்சனை இல்லை. நீங்க அதுக்கு காசு ஒதுக்கி தந்தீங்கன்னா நாங்க மிச்ச ரோடுகளை போடுவோம்.
வார காசு கிட்ட வந்தா போடலாமா?
அதான் நீங்கள் ஒதுக்கி தந்தீங்கன்னா போடுவோம்.
உங்களுக்கு நான் DCC மீட்டிங்ல அடிபட்டு அந்த 60 மில்லியனை ஒதுக்கி தரலாம்.
இதுல வந்து ஒவ்வொரு
வேற கண்டு பிரிக்கப்படுறது தானே, ஒதுக்கி தரலாம். அந்த 60 இதுல ஏற்கனவே 10, அந்த பாத்ரூமுக்கு 20 கிடக்க எல்லாத்தையும் எடுத்து காப்பெல்லாம் போடும் எல்லாத்தையும்.
அப்படின்னா போடலாம்.
ஓ அதுக்கு நான் அங்க கதை கேட்கல, அப்ரூவ் பண்ணி தரலாம்.
ஏன்னா ஒவ்வொரு ரோடு நாங்கள் விடையில ஏன்னா ஒவ்வொரு அஞ்சு சப்போஸ் இருக்கு. அஞ்சு சப்போஸ்ல இருந்து நாங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் நாங்கள் மக்கள் பங்களிப்போட மீட்டிங் வந்து நாங்கள் ரோட்டுகள் செய்ய சொல்லி நாங்கள் போட்டிருக்கிறோம். நீங்க எடுத்து தந்தீங்கன்னா நாங்கள்
DCC மீட்டிங் முடிவா எடுப்போம். நாங்கள் jaffna DCC meeting நாளைய கதை கேட்கல, நீங்கள் ஒரு ஞாபகப்படுத்துவோம். அந்த இந்த ரோட் எல்லாத்தையும் ப்ரியோரிட்டைஸ் பண்ணுவோம். பிரதீபரோட கதைச்சு எல்லாத்தையும் கொடுக்குவாங்க தீர்மானம் அறிவிப்போம்.
நாம ஒரு தீர்மானம் இந்த இடத்துல எடுப்போம். என்னண்டா, இப்ப மண்டதி அல்லப்படி ரோட் போடப்பட வேண்டும்.
ஓ
இப்படி இந்த ரெண்டு வீதி சொல்லிருக்கீங்க, உங்களுடைய வீதி, இந்த உங்களுடைய வீதி, இது ரெண்டும் போடப்பட வேண்டும். அதுக்காக நாங்கள் ஏதாவது ஒரு
அது ஆர்டிடி கேட்டு வார பட்ஜெட்ல அது கட்டாயம் போட சொல்லுங்க.
அவர்கள உதவியோட எதிர்காலத்தில் அதுக்காக ஒரு ப்ரொபோசலை வரைய ஓட முடியுமான்னு சொல்லி.